வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா வாழ்க வளமுடன். பாடல் எண் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது, பிரம்மஞான பாடல். இறைவெளியே என்பதே பெருவழி என்ற தலைப்பின் கீழ் அமைந்துள்ள பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன்திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் வெண்சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதிர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். பிரம்ம ஞான பாடல் என்று இந்த பாடலை கூறுவார்கள். மகரிஷி அவர்கள் இயற்றியது. நன்றி, வாழ்க வளமுடன்.